நார்பர்ட் நார்பர்ட் ஆயிரத்தி எண்பதாம் ஆண்டுக்கு அருகில் உள்ள ஊரில் பிறந்தார் இவரின் குடும்பம் மிக வசதியான குடும்பம் அதனால் இவர் தன்னுடைய வாழ்க்கையை மிக உல்லாசமாக வாழத் தொடங்கினார் வளர்ந்து பெரியவரான பிறகு மன்னர் ஐந்தாம் ஹென்ரியின் அரசவையில் ஆலோசகராக பணியாற்றி வந்தார் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்த நார்பிரட் ஒரு நாள் தன்னுடைய குதிரையின் பக்கத்து ஊருக்கு போய் கொண்டிருந்தார் அப்போது வானத்திலிருந்து விழுந்த மின்னல் ஒன்று இவரை தாக்க இவர் அப்படியே தரையில் விழுந்தார் ஆனால் அதிர்ஷ்டவசமாக இவர் உயிர் பிழைத்தார் அப்போது இவர் மேலே அண்ணாந்து பார்த்து ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க நீ உன் பாவ வழிகளை விட்டு புதிய வாழ்க்கை வாழ் என்ற குரல் ஒலித்தது உடனே அவர் எழுந்து சென்று தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு குருத்துவ வாழ்விற்கு தன்னையே தயாரிக்கத் தொடங்கினார் குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்ட பிறகு இரண்டாம் ஜெலஸ்டை சந்தித்த நார்பிரட் அவரிடம் நான் எங்கே சென்று பணியாற்றுவதும் என்று கேட்டார் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார் திருத்தந்தையின் வேண்டுகோளுக்கு இணங்க இவர் வடக்கு பிரான்சுக்கு சென்று அங்கு நற்செய்திய அறிவிக்கும் பணியை மிக சிறப்பாக அங்கு நற்செய்திய அறிவிக்கும் பணியை மிக சிறப்பாக செய்து வந்தார் இயல்பிலேயே போதிக்கும் திறமையை கைவரப் பெற்றிருந்த நாபர்ட் இரவிலின் வார்த்தையை வல்லமையோடு போதித்து நிறைய மக்களை ஆண்டவருக்குள் கொண்டு வந்து சேர்த்தார் அது மட்டுமல்லாமல் இவரால் ஈர்க்கப்பட்ட நிறைய இளைஞர்கள் இவரோடு சேர்ந்தனர் இதனால் நாற்பட்டையின் என்னும் புதிய சபை உதயமானது சில ஆண்டுகளிலே அது பல்வேறு இடங்களுக்கு பரவியது இறைவனின் வாக்கி துணிச்சலோடு எடுத்துரைத்த நாகரெட் நற்கரணை பக்தி மிக சிறந்து விளங்கினார் இவர் நற்கரணை மீது கொண்ட பக்திதான் இவருக்கு எல்லா பணிகளையும் மிக சிறப்பாக செய்ய உதவி புரிந்தது இதற்கிடையில் மாக்டர்பர்க் நகரில் ஆயிராக நிலைப்படுத்தினார்கள் ஆயிராக உயர்ந்த இவர் மக்களை ஆண்டவருக்கு உகந்த பாதையில் வழிநடத்தி சென்றார் இவர் மாக்டர்பர்க் நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு முதன்முறையாக பேராலயத்திற்கு சென்றார் அப்போது அங்கிருந்த காவலாளி பிச்சைக்காரர் என நினைத்து பேராலயத்திற்குள் நுழை விடாமல் தடுத்து நிறுத்தினார் இதை பார்த்து பதறி போய் இவரோடு வந்தவர் அந்த காவலாளியிடம் நினை நினைப்பது போல் இவர் பிச்சைக்காரர் கிடையாது இவர்தான் நம்முடைய ஆயர் என்றார் உடனே அந்த காவலாளி ஆயர் பெருந்தகையே தெரியாமல் தவறு விட்டதும் என்னை மன்னித்து கொள்ளுங்கள் என்று அவருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்போது ஆயர் அவர்கள் நீங்கள் சொன்னதுதான் சரி உண்மையிலே இறைவனுக்கு முன்பாக நான் ஒரு பிச்சைக்காரர் தான் என்றார் எல்லோரிலும் கடையவராய் மிகவும் எளிய வாழ்க்கை வந்த தூய நார்பிர நமக்கெல்லாம் ஓர் எடுத்துக்காட்டு இப்படி பல்வேறு ஆண்க பணிகளை செய்து வந்தார் ஆயர் நார்வர்ட் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஆறாம் நாள் தன்னுடைய இன்னுயிரை துறந்தார் எளிமை என்பது எதுவும் இல்லாமல் இருப்பதல்ல மாறாக எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாதவனை போன்று உள்ளத்தில் தாழ்ச்சியோடு வாழ்வது அதுதான் எளிமையாக இருக்க முடியும் ஆகவே தூய நார்பற்றின் விழாவை கொண்டாடும் நாம் அவரைப் போன்று நற்கரணை ஆண்டவரில் ஆழமான பக்தியின் உள்ளத்தில் காட்சியின் எளிமையும் கொண்டு வாழ்வோம் அதன் வழியாக இறையொருளை நிறைவாய் பெறுவோம் தூய நார்பர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்